புளியரை சோதனை சாவடியில் கண்காணிப்பு பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செல்வராஜ் நேரலையில் வழங்க கேட்டறியலாம். வணக்கம் செல்வராஜ், தற்போது குரங்கம்மை தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ள நிலையில் தமிழக எல்லையில் என்ன மாதிரியான பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது? இது குறித்த விவரங்களை பதிவிடுங்க.
நிச்சயமாக வர்ணையா, கேரளா மாநிலத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக நிஃபா வைரஸால் ஒரு வாலிபர் என்பவர் உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் நேற்று குரங்கம்மை நோயால் ஒருவர் பாதிக்கப்பட்டுள்ளதாக கேரள அரசு என்பது தெரிவித்ததை தொடர்ந்து தமிழக கேரள எல்கையில் பல்வேறு சோதனைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. சுகாதாரத்துறை மூலமாக அங்கு ஒரு ஆய்வாளர் நியமிக்கப்பட்டு மேலும் பல்வேறு பேரூராட்சி, நகராட்சி உள்ளிட்ட ஊழியர்களை பயன்படுத்தி கேரளாவிலிருந்து தமிழகத்துக்கு வரக்கூடிய ஒவ்வொரு வாகனங்களிலும் நேரடியாக தெர்மாமீட்டரை கொண்டு அவர்களின் காய்ச்சல் எதுவும் இருக்கிறதா, அவரது உடலின் வெப்பநிலை என்பது கண்டறியப்பட்டு கொண்டு வருகின்றன. இன்று காலையில் திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் தென்காசி, கன்னியாகுமரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இதுபோன்ற சோதனை என்பது நடத்தப்பட்டு வருகின்றன. திருநெல்வேலி மட்டுமல்லாமல் பல்வேறு பகுதியிலிருந்து வரக்கூடிய வாகனங்களும் இதுபோன்ற சோதனைக்கு அர்ப்பணிக்கப்பட்டு வருகின்றன. தென்காசி மாவட்டம் மற்றும் கேரளா எல்லையான புளியரை பகுதியில் இன்று காலையிலிருந்தே குரங்கம்மை நோய் அறிகுறியை தொடர்ந்து இந்த சோதனை என்பது நடத்தப்பட்டு வருகின்றன. இங்கு வரக்கூடிய ஒவ்வொரு வாகனங்களும் வரக்கூடிய பயணிகளிடம் நேரடியாக அந்த தெர்மாமீட்டரை கொண்டு அவர்களின் உடல் வெப்பம் என்ன என்பது முழுவதுமாக கண்டறியப்படுகிறது. மேலும் அங்கிருக்க ஊழியர்கள் அந்த வாகனத்தின் நம்பர் மற்றும் அந்த வாகனத்தில் வரக்கூடிய ஓட்டுநர் பெயர் மற்றும் இந்த வாகனம் எங்கே செல்கிறது போன்ற விவரங்களையும் கேட்டறிகிறார்கள். கிட்டத்தட்ட 100.4 டிகிரிக்கு மேலாக அவர்களின் உடலில் வெப்பநிலை இருந்தால் அவர்களை உடனடியாக புளியரை பகுதியில் அவர்கள் தனியாக அமர வைக்கப்பட்டு அதன் பிறகு தென்காசி அல்லது திருநெல்வேலி அரசு மருத்துவமனைக்கு நேரடியாக சிகிச்சைக்காக அவர்கள் அனுப்பி வைக்கப்படுகின்ற சூழ்நிலையும் தற்போது நிலவி கொண்டு வருகின்றன. தொடர்ந்து இன்று கேரளாவில் இருந்து கிட்டத்தட்ட காலையிலே நூற்றுக்கணக்கான வாகனங்கள் தொடர்ந்து தங்களுடைய அணிவகுத்து நிற்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறது. ஆனால் கனரக வாகனங்கள் சோதனை என்பது முற்றிலுமாக செய்ய முடியாத சூழ்நிலையாக இருக்கிறார்கள். என்றால் கனரக வாகனத்தை ஓட்டக்கூடிய ஓட்டுநர்கள் இந்த பகுதியில் நிற்பதில்லை. நேரடியாக அவர் வேகமாக தமிழகத்திற்குள் வருகிறார்கள். ஆனால் இந்த பகுதியில் சுகாதாரத்துறையை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் இந்த பகுதியில் தங்களுடைய சோதனைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். ஆகவே கனரக வாகனங்களையும் நிறுத்தி அவர்கள் சோதனை செய்ய வேண்டும் என்றால் இந்த பகுதியில் போலீசாரை என்ன காவலர்களை பயன்படுத்தினால் மட்டும்தான் கனரக வாகனங்களை உள்ள ஓட்டுநர்களை நிறுத்தப்பட்டு அவர்களும் சோதனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் சமூக ஆர்வலரின் கோரிக்கையாக உள்ளது. இது குறித்து சுகாதாரத்துறை ஆய்வாளர் ரிஸ்வான் நம்மிடம் இருக்கிறார். அவர்கிட்ட பேசுவோம். ரிஸ்வான், தற்போது இப்ப என்ன மாதிரியான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரீங்க? கேரளாவிலிருந்து வரக்கூடிய வாகனங்களுக்கு என்ன கட்டுப்பாடுகள் இருக்கிறது?
இப்படி மலப்புரம் பகுதியில் வந்து 24 வயசு ஒரு மாணவன் இறந்ததுனால கேரளாவில் வந்து நிப்பா வைரஸ் பாதிக்கப்பட்டு யாரும் ஃபீவர் கேஸ் யாரும் வராங்களான்னு செக் பண்ணி வரக்கூடிய எல்லா வாகனங்களையும் நம்ம புளியரை செக் போஸ்ட் சோதனை சாவடியில் நிப்பாட்டி எல்லாருக்கும் ஃபீவர் இருக்கான்னு செக் பண்ணிட்டு ஃபீவர் இருக்கக்கூடியவங்களை வந்து கேரளா இருந்தாங்கன்னா அவங்கள ரிட்டன் கேரளாக்கே போக சொல்லிட்டு, நம்ம தமிழ்நாட்டு மக்களாக இருந்தாங்கன்னா நம்ம அருகாமையில் புளியரை அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்குது, அங்கே அவங்கள செக்அப் பண்ணிட்டு அவங்களுக்கு மேற்கொண்டு ஃபீவர் இருக்குன்னு தெரிஞ்சுன்னா டாக்டர் அங்கேருந்து தென்காசிக்கோ திருநெல்வேலிக்கோ மேற்கொண்டு பரிந்துரை பண்ணுவாங்க. அந்த ஃபீவர் என்ன நிலைமையில இருக்குது, அவங்களுடைய சிம்டம்ஸை பொறுத்து அதுக்கு இந்த மாதிரி பரிந்துரைப்பாங்க. இது இப்படி பரிந்து நம்ம மாவட்ட கலெக்டரும் அப்புறம் துணை இயக்குனர் மாவட்ட துணை இயக்குனர் பரிந்துரையின் பேரில் நம்ம புளியரை செக் போஸ்ட் இங்கே வருது. இந்த மாதிரி சோதனை நடக்குது. அது மாதிரி ஃப்ரூட் வண்டி எதுவும் வந்துச்சுன்னா வவ்வால் இந்த எதுவும் ஃப்ரூட் எதுவும் கடிச்ச மாதிரி இருந்துச்சுன்னா அதை வந்து டிஸ்போஸ் பண்ண சொல்லி தகவல் சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் வரல. சோதனை வந்து கண்டினியூவாக நடைபெற்று கொண்டிருக்கு.
நேரடியாகவே அவர் தெரிவித்தது போலவே கேரளாவிலிருந்து வரக்கூடியவர்களுக்கு ஏதேனும் காய்ச்சல் அதிகமாக இருந்தால் அவர்கள் தமிழகத்திற்குள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என தெரிவித்துள்ளார். அப்படி வரக்கூடிய அதிகமாக காய்ச்சல் இருப்பவர்களை மீண்டும் அவர்கள் கேரளாவுக்கே அனுப்பி வைக்கப்படுவதாகவும், ஆனால் தமிழகத்திலிருந்து சென்று கேரளாவுக்கு சென்று தமிழகத்துக்கு வரக்கூடியவர்களுக்கு ஏதேனும் காய்ச்சல் இருந்தால் அவர்களை உடனடியாக இங்கு உள்ள ஆரம்ப சுகாதார நிலையம் மற்றும் தென்காசி மற்றும் திருநெல்வேலியில் உள்ள அரசு மருத்துவமனை நேரடியாக சென்று அவர்களுக்கான சிகிச்சை அளிக்கப்படும் எனவும் சுகாதாரத்துறை என்பது தெரிவித்துள்ளது. தொடர்ந்து புளியரை பகுதியில் இன்று காலையிலிருந்தே நூற்றுக்கணக்கான வாகனங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. அந்த வாகனங்கள் முழுவதுமே கடுமையான சோதனைக்கு பிறகுதான் தமிழக எல்கையான தென்காசி மாவட்டத்திற்கு அனுமதிக்கப்படுகிறார்கள். வர்ணியா.
செல்வராஜ், கள விவரங்களை பதிவிட்டமைக்கு நன்றி.